வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு கார்த்திகை தீபம் தீபத்தை அந்த மலைக்கு வந்துருக்கோம். அதோ பாருங்கள் பாலாறு பீச். ஒரு கிலோமீட்டர் நாங்கள் மேலே மலையில் ஏறி வந்திருக்கோம். சூப்பரான வியூ பாருங்கள். தான் பாலாறு செங்கல்பட்டு. அங்கே தான் தீபம் ஏற்ற போகிறாங்க. பாருங்கள், சின்ன சின்ன பொடி பசங்க வந்துருக்காங்க பாருங்கள். தீபம் ஏற்ற போகிறாங்க. இது பாலாறுங்க. அது
ஓரமாக போட்டு அப்புறம் மாட்டிக்கோ.
அப்படியே மணியில் கற்பூரம் டக்குன்னு பிடிக்கும்.
ஆமா, இது ஏத்தலாமா அப்புறம் ஏத்தணுமா?
ஏத்துப்பா. வச்சு வச்சு வேணுமா?
அடிக்கிறா இல்லையா?
டக்குன்னு அது அங்கே போடு. வச்சு வச்சு அங்கே ஆள் ஒன்று வச்சுக்கிறாங்கப்பா.
ரெண்டு வெட்டி புட்டி.
நான் வச்சிருப்பா வச்சிருப்பா கையில் போடுப்பா.
இது காணு இது
ஒரு வெத்தலை மட்டும் கேட்டேன், வெத்தலை கேட்டேன்.
அதான் இல்லையே.
இல்ல வெத்தலை.
எடுத்து பூலா எடுத்து மேலே வைடா, கல்லு மேலே போட. மேலே எடுத்து வைடா பூலா.
சரவணா வெத்தலை பாக்கு எங்க இருக்கு பாரு. பாருடா பொறுமையா.
அதை எடுத்து வைடா பூலா வெளியே அப்பதானே தெரியும்.
இங்கே தான் நான் தான் காலையில்.
பாலாறு பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கிலோமீட்டர் மேலே வந்திருக்கும். காட்டுக்குள்ளேயே நடந்து வந்தாங்க. இதுதான் பாலாறு பிரிட்ஜ். ஓகேங்களா? இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஏற்றிடுவாங்க. நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். எத்தனை வருஷமாக வரீங்க?
கணக்கெடுது.
ஆ, வருஷம் வருஷம் வந்துடுவீங்க. இந்த காட்டுக்குள்ளே தாங்க வந்தோம்.
வேலைக்கு போனால் போயிடுவேன், வேலைக்கு இல்லைன்னா வந்துடுவேன்.
ஆ ஓ, தீபத்து அன்னைக்கு.
போகணும்.
ஆ, எப்போ வந்தீங்க?
முந்தா நேற்று.
ஆ, ஒரு கிலோமீட்டர் மேலே வரோம்ல?
ஆ ஆ, அதிகமாக வரும்.
ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
இருக்குதா போய் நான் பார்த்து நான் போய்
அந்த பையில பாரு, அந்த பையில கரெக்டு தான்.
நல்லா இருக்கும்.
அதுல டிஃபன் பாக்ஸ் பெருசா இருக்கும் பாருங்க.
பத்திலாம் பாரு, பத்தி ஆமா, பத்தி இது டிஃபன் பாக்ஸ்.
பெரிய டிஃபன் பாக்ஸ் எடு.
அப்படியே பையோட அப்படியே வச்சுட்டு போ, காலாண்ட வச்சுட்டு போ.
இதுல வாங்கி வச்சுக்க, அண்ணனை வாங்கி வச்சுக்க.
தள்ளிப்புடா.
முன்னாடி வந்திருக்கியா? இதான் ஃபஸ்ட்டு. கஷ்டம் ஏறிட்டியா மேலே? கஷ்டமாக இருந்துச்சா? கஷ்டமாக இருந்தா ஏற?
இப்பதான் ஃபர்ஸ்ட்.
தீபம் ஏற்றுவதற்கான கடாய் பார்த்தீங்களா? இதுதான் கடாய். இதில் தீபம் ஏற்ற போகிறாங்க.
ஆ, மூணு நாளாக எரியுமாங்க அது இந்த தீபம்.
அப்படியே கூட அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஒரு வெறும் புல்லு
தரையிலேருந்து ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர் வரும்.
அது மேலே போடுற அதில் அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆ போதும்.
அதான் ஒரு கிலோமீட்டர் இல்லை, அது மேலேயே இருக்கும்.
ஆ எவ்வளோ இருக்கும்?
அதுக்கு மேலேயே இருக்கும். தெரியல, அது வரும் ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே. செடி பிடிங்கி போட்டு போனாங்க, அதனால தான் சீக்கிரமா வந்துட்டோம்.
நீ வந்தியா?
நான்
ஆ, தீயை பார்த்தீங்களா? திரி பார்த்தீங்களா?
இந்த பக்கம்.
ஆ பாருங்க, திரி வைக்கிறாங்க.
கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஏற்றுருவாங்க.
ம்.
நெய்லாம் ஓப்பன் பண்ணுங்க. அதில் இருக்குது இப்போ பெரிய பை.
இரு, கல்லு கல்ல வையா.
இரு இரு, இதுல ஊத்து.
அதில் ஊத்துப்பா.
இதுல ஊத்து முதல்ல. இது மேல ஊத்து, மேல ஊத்து.
அப்படியே ஃபுல்லாக ஊற்றிட்டு அமுக்கு.
வருவாங்க. இது ஏன் அவசரப்படுற முருகா? வேலை எவ்வளவு வேலை இருக்குது இது பிடிக்கிறப்ப?
அப்படியே தட்டிக்க, லைட்டாக புடி. ஆ, எடு வை, எல்லாத்தையும் எடு எடு.
இந்த அப்படியே
இந்த சொட்டரை கட்டுறதானே?
இந்த வரேன்.
சின்ன டப்பாலாம் ஊற்றி முதல்ல கேன் கூட அப்படியே வச்சு போகலாம். நாளைக்கு கூட வந்து ஊற்றலாம்.
கீழே போடு அப்படியே.
நெய் ஊற்றுறாங்க பாருங்க.
போடு, எடுத்துக்கலாம்.
இப்போது நெய் ஊற்றுறாங்க.
என்ன இருக்கா? இதானா?
அந்த எண்ணெய்லாம் ஏற்று.
அப்ப இது ஊத்தாத இரு.
இந்த கடை வந்து வந்து
இந்த கேன் ஊத்த வேணாமா? என்ன இருக்குது? அதுதான் கேட்கறேன். எடு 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 எடு.
அது அப்பதான் சிட்டம்.
சரா உள்ள அமுகம்.
அதுக்கு அதுக்குள்ள இப்பயே கல் வச்சிருங்க.
முடிஞ்சிச்சா சார்? நான் என்ன எவ்வளோ இருக்குது?
அதுக்கப்புறம் இன்னொரு கேன் ஊத்தலாம்.
என்ன மூணுக்குதா?
ஊத்திரு ஊத்திரு.
அப்ப ஊத்தாத நீ. கல்லை வச்சு அமுகுடா. இந்த கல்லு இல்லை.
இன்னொரு கல் மேல வைங்க.
பட்டை கல் ஆகுதா பாரு. ஒரு கல் கீழே ஊந்து போச்சு. அதான் ஊந்து போச்சு கீழே.
உன் பேர்?
பட்டை கல் எதனா பின்னாடி இருக்குதா பாரு.
இந்த இது வந்து வீடியோ.
அடுப்புற பிரிச்சு.
அது குடிங்க,
பிரி, மொனியை பிரிச்சு.
நீ பார்க்கறியா? பார்க்குறியா?
மொனியை பிரி மாமா. அந்த மொனியை பிரிச்சு தோய்ப்பா. தோய் நல்லா திருப்பி இன்னொரு வாட்டி.
ஏ, அங்க ஒரு
ஆஹா, நீ இப்படி தோய்.
அப்படியே போடுறேன்.
ஏ
ஆ அப்படி தோய். நெய்யிலே தோய்.
ஹரி அன்னைக்கு ஒரு பொண்ணு
யாருடா மோஷிட்டான்னு அக்கா வந்தது. அப்போ வந்தது. ஆ ஒரு நாள் கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னல, அப்போ இருந்தது.
இது வைக்கணுமா? அப்ப இது கட்டணுமா? அது கேக்குறேன்.
அவங்களோட தாத்தா தானே
மாலை தானே?
சிவானி கௌசின்னு அப்போ இன்னொரு பொண்ணு டெஸ்ட் எழுதி டெஸ்ட் எழுதி இருந்தது தசரா. நாங்கள் வரும்போது தசரால அப்போ டெஸ்ட் எழுதி இருந்தது அந்த பொண்ணு.
கல்லு கச்சுதா?
கல் ஒரு கல் வேணும்.
இல்ல பட்டை கல்லு. மணியா சின்ன பட்டை கல் எதனா இருக்குதா பாரு.
உன் காலாண்டே இருக்குது பாருப்பா. சரி வை. அதான் இருக்குது அந்த பெரிய கல் எடுத்து வையாம்பா உன் காலுக்கு முன்னாடியே. ஆ, தனியா தான் இருக்குது போல இருக்கு.
ஒட்டியாகுது.
இந்த வழியாக தாங்க நாங்கள் வந்தோம். மேலே காட்டுக்குள்ளேயே வந்தோம்.
ஆ, அப்படியே. இன்னும் தள்ளு, இன்னும் கொஞ்சம் தள்ளு. ஆறாவது போகுதுன்ட்டாம்பா.
ஆறுக்கெல்லாம் கீழே போயிடணும் நம்ம வாங்க.
ம்.
மணி அஞ்சாவது.
பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
பண்ணுங்க பண்ணுங்க, கரெக்டா இருக்கும் பண்ணுங்க.
பதினாலு நாலு.
தூரம் இல்ல தூரம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையா பண்ணக்கூடாது.
பதினாலுனா பதி ஆறு, பதினாலுனா நாலு.
இப்ப எத்து குத்தமேதா வெத்தல?
அதுல இருந்தது சும்மா என்னது சும்மா அங்க அடிச்சாங்களோ அங்க அடிப்பாங்க.
டேய் இறங்கு, இதுல வெத்தலை பாக்கு.
நகரம் அப்புறம் வச்சுக்கலாம்.
வத்தல் பாக்குறல.
பாக்கு இருக்குது பாரு, எடு.
அப்புறம் வச்சுக்கலாம்.
என் கையில எதுக்குடா பேலன்ஸ் பண்றீங்க?
அதோ இருக்குது, அதான் அதான்.
அதுல ஒண்ணும் பழம் இருக்குது பாரு, ஏறுடா, டேய். சரக்கு போய் கீழே இறங்கி நில்றாங்க.
கொஞ்சம் போடா. போய் அடிச்சுன்னு வரான்.
வா வா வா.
இதோ போய் அடிச்சுன்னு வரான். போய் பார், போய் பார்.
கொட்டுறா பத்தாது.
ஆமா ஆமா, போன வாட்டி மேலதான். சீட்டு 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 கட்டணுமா? சீட்டு.
டேய், அந்த ஆட்டோலயே வச்சுட்டு வந்தோம் எல்லாத்தையுமே.
தேங்காய் எல்லாம் எடுத்து கொடு எல்லாத்தையும்.
ஏ பஜ்ஜியை கூப்பிடுறேன் பாரு. நாளைக்கு வந்து கூட்டி போறோம். நாளைக்கு எண்ணெய் ஊத்துறதுக்கு வருவோம், வந்து கூட்டிட்டு போறோம், ஓகேவா? நாளைக்கு எண்ணெய் ஊத்துறதுக்கு வருவாங்க, அப்ப வந்து கூட்டிக்கிறோம். இருக்கிறியா? கடையை பார்த்தீங்க.
கூட எடுத்துரு.
இந்த பையில அவங்க கூட போடு. பாருங்க, பை ஊத்து.
லைட் அடிக்குது பாட்டு.
அம்மா,
விடாதீங்க. சே, அப்ப பாரா. மாமா அது.
ஒன் நெய் ஊற்றி அம்மா, வேற யாருதுன்னா அச்சனை பைக்குதா?
கட்ட பை ஏதோ ஒண்ணு இருந்தா.
யார் சுத்தி சுத்தி
நெய்யில போடாத.
அவ்வளவுதான்.
அது எத்தனை போகுது? கற்பூரம் கரெக்டாகுதா?
கரெக்டா போடு.
இல்ல இல்ல, பெரல போகுது பாரு.
என்ன ஏத்தி போடு மேல.
ஆ, கரெக்டா.
தண்ணி இங்க நீர் வள வருது.
கரெக்டாகுதா அண்ணாண்டா?
வருது.
வந்தா வருவானா? போன வாட்டி வந்தனா?
ஏதாவது அது
போன வாட்டி வந்தேடா.
போன தடவை நான் வரல மலைக்கு. எங்க அப்பா வந்து தான் போனாரு போன தடவை. இந்த தடவை தான்.
ஃபர்ஸ்ட் டைம் தானே நீ வர?
டேய், என்னடா இது?
ஃபர்ஸ்ட் நானும் ஜாலியாக தானே இருக்குது. ஆனால் பாம்பு பார்த்தாங்க நிஜமா.
என்ன அடிப்பாங்க?
வாங்கி கொடு சாமி.
அவுட்டர் வெளியே இருந்து அவங்க அடிப்பாங்க.
சேஃப்டியா. பெருமாள் வந்து
கால் வைக்காத.
சங்கோடி.
வந்து
அதுல
ஃபைவ் டூடா.
மக்கள் தீபம் ஏற்ற போகிறாங்க பாருங்கள்.
அதை பிரிச்சு வச்சுக்கிட்டானே வெடியா?
மணி மணி வாங்க.
ஆமா, அந்த வெடி பிரிச்சு வச்சுக்கணுமா?
என்ன மறைக்கிறா? இப்படி வா, மேல வா.
முத்தாரை வந்து
நான் கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம்
உன்னை போட்டி ஓர் கடலில் காமாட்சி காட்சி விசாலாட்சி என்றாரியம் குறையாத வயது மோர் கபடுவாராத நட்பும் தங்காத வளமையும் குன்றாத இளமையும் கருகிராத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும்.
ஜோதி ஏற்றுறாங்க பாருங்கள் எல்லாரும்.
அண்ணாமலைக்கு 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 அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலை அம்மனுக்கு யாதகிரி ஈசனுக்கு யாதகிரி ஈசனுக்கு.